அனைவருக்கும் வணக்கம். சிவாய நமக்கு. உங்கள் பேரன்புக்குரிய சித்தார்த்த அபிமன்யு. இன்னைக்கு ஆகஸ்ட் 19, 2025. என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகப்பெருமான தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணியாச்சு. போகும்போது வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமான் பஸ்ஸில் வர சொல்லிட்டார். அதனால் இந்த ஸ்டேட்டஸ்லாம் எதுவுமே பார்க்கவே இல்லவே இல்லை. முருகர் சொல்லிட்டாருன்னா எந்த மறுபேச்சும் வந்து பார்த்தோன்னா கிடையாது. ஸோ அதனால் பஸ்ஸை பிடிச்சி போயிட்டு காந்திபுரத்துலேருந்து வந்து பார்த்தோன்னா பஸ்ஸை பிடிச்சி மருதமலையில் வந்து பார்த்தோன்னா இறங்கி, மருதமலையிலேருந்து வந்து பார்த்தோன்னா கோயில் பஸ்ஸில் வந்து பார்த்தோன்னா மேலே போயிட்டு தரிசனம் வந்து வெற்றிகரமாக முடிச்சுட்டு, சரி வரும்போது அப்படியே காரில் வந்து பார்த்தோன்னா வந்தாச்சு. டெல்லி பயணம், புதுடெல்லி வந்து பார்த்தோன்னா பயணம் பெரிய மிராக்கில் ஏற்படுத்தக்கூடிய வந்து பார்த்தோன்னா பயணம். எப்பவுமே அந்த மகாபாரதத்தில் வந்து கிருஷ்ணர் வந்து ஒரு விஷயம் வந்து பார்த்தோன்னா சொல்லுவார். பாண்டவர்கள் எல்லாருமே கிருஷ்ணர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை எடுத்துக்குவாங்க. ஆனால் அந்த சைடு இருக்கக்கூடிய துரியோதனன் அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ணருடைய படை வேணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா அவர்கள் படையை எடுத்துக்குவாங்க. துரியோதனா கேங் எல்லாமே படையை எடுத்துக்குவாங்க. ஆனால் பாண்டவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் ஒரே வந்து பார்த்தோன்னா ஒரு குரலா, எங்களுக்கு படைகள் தேவையில்ல, கிருஷ்ணருடைய படைகள் வேண்டாம், எங்களுக்கு கிருஷ்ணர் தான் கூட வந்து பார்த்தோன்னா இருக்கணும். இந்த மகாபாரதம் வந்து பார்த்தோன்னா போரில், இந்த யுத்தத்தில் கிருஷ்ணர் எங்கள் கூட இருந்தாலே வந்து பார்த்தோன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிருஷ்ணரை வந்து பார்த்தோன்னா எடுத்துக்குவாங்க. இப்போ கிருஷ்ணரை வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய பக்கம் வெற்றி பெறுமா, இல்லை கிருஷ்ணருடைய படை இருக்கக்கூடிய பக்கம் வந்து பார்த்தோன்னா வெற்றி பெறுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அது ஆல்ரெடி எல்லாருக்கும் ஆன்சர் வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி இதிகாசத்தில் அது நிரூபிக்க வந்து பார்த்தோன்னா பட்டாச்சு. சாட்சாத் வந்து பார்த்தோன்னா கிருஷ்ண பரமாத்மா எங்கே இருக்காரோ அதுதான் வந்து பார்த்தோன்னா வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக மாறியது. அதுதான் வரலாறும் கூட. அதே மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா நானும் கிருஷ்ண பரமாத்மா மாதிரி தான். நான் எங்கே இருக்கணும் வந்து பார்த்தோன்னா அதுதான் வெற்றியை தவிர்த்துட்டு என்னுடைய படைகள் இருக்கிறது வந்து பார்த்தோன்னா வெற்றி கிடையவே கிடையாது. நான் எந்த இடத்துல இருக்கணும் அதுதான் வந்து பார்த்தோன்னா வெற்றியை தீர்மானிக்கும். நான் எந்த இடத்துல, எந்த கட்சியில், என்ன பொறுப்பில் வந்து பார்த்தோன்னா இருக்கணும் அதுதான் வந்து பார்த்தோன்னா வெற்றியை தீர்மானிக்குமே தவிர்த்துட்டு என்னுடைய படைகள் இருக்கக்கூடிய இடங்கள் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய ட்விஸ்ட்டு, ஒரு பெரிய சர்ப்ரைஸு, என்னது இது எதிர்பார்க்காத அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா ரொம்ப பரபரப்பாக காத்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஸோ புதுடெல்லி பயணத்துக்கு வந்து பார்த்தோன்னா கிளம்பியாச்சு. இன்னைக்கு புதுடெல்லி வந்து பார்த்தோன்னா போகிறேன். போயிட்டு இன்னும் பல பல அதிசயமான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா தெரியப்படுத்த வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. ரொம்ப சந்தோஷங்கள்.
எல்லா முடிவும் அரசியலை பொறுத்த வரைக்கும் சரி, நம்மளுடைய பர்சனல் லைஃப்லேயும் சரி வந்து பார்த்தோன்னா எல்லா முடிவுகளும் மாறுதலுக்கு வந்து பார்த்தோன்னா உட்பட்டது. நான் எப்பவுமே வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு விஷயங்கள் தான். என்னுடைய மருதமலை முருகப்பெருமான் என்ன சொல்கிறாரு, லெஃப்ட் போக சொல்கிறாரா லெஃப்ட் போக வேண்டியதான், ரைட்டு போக சொல்கிறாரா ரைட்டு தான், ஸ்ட்ரைட்டாக போக சொல்கிறாரா ஸ்ட்ரைட் வந்து பார்த்தோன்னா போக வேண்டியதான், இல்லை யூட்டன் போட்டு வர சொல்கிறாரா யூட்டன் போட்டு வந்து பார்த்தோன்னா போக வேண்டியதான். உங்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா எப்படி உங்கள் அப்பா அம்மா சொல்கிறது வேத வாக்கோ, இல்லை பொண்டாட்டி சொல்கிறது வேத வாக்கோ, இல்லை ஹஸ்பண்ட் சொல்கிறது வேத வாக்கோ, எனக்கு என்னுடைய மருதமலை முருகர் சொல்கிறது தான் வந்து பார்த்தோன்னா வேத வாக்கு. நாளைக்கு சிபி ராதாகிருஷ்ணன் வந்து பார்த்தோன்னா அவர்கள் வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக நிற்கிறாரு. அதுக்கான வேட்புமனு வந்து பார்த்தோன்னா தாக்கல் பண்ணிருக்காரு. ஸோ அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த சைடில் டிஎம்கே சார்பாகவும் வந்து பார்த்தோன்னா ஒரு ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்களை நிப்பாட்டி வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. ஸோ அவர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்கள். இந்த இருவரில் வந்து பார்த்தோன்னா யார் வெற்றி பெற போகிறாங்க அப்படின்றது கிருஷ்ண பரமாத்மா வந்து பார்த்தோன்னா இருக்காருல்ல, அவர் தான் டிசைட் வந்து பார்த்தோன்னா பண்ணுவார். அது அந்த கிருஷ்ண பரமாத்மா யுத்தத்தில் இங்கே வந்து பார்த்தோன்னா யார் டிசைட் வந்து பார்த்தோன்னா பண்ண போகிறாங்க, அப்போ நான் எந்த இடத்துல இருக்கணும் அதை பேஸ் பண்ணி தானே எல்லா விஷயங்களும் மாறும். Not only for இந்த இதுவுக்கு மட்டும் கிடையவே கிடையாது. அதுக்கப்புறம் 2026 எலெக்ஷனுக்கும் சரி, உங்கள் எல்லாருக்கும் தெரியாத ஒரு பெரிய ஷாக்கிங் சர்ப்ரைஸ் நியூஸ் வந்து பார்த்தோன்னா சொல்கிறேன். தமிழ்நாடு ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா பாண்டிச்சேரியில் 2026 ஏப்ரல் மேல தான் வந்து பார்த்தோன்னா சட்டமன்ற தேர்தல் வரும்னு எல்லாருமே நம்பிட்டு இருக்கீங்க. ஆனால் அதில் ஒரு பெரிய ட்விஸ்ட் வந்து பார்த்தோன்னா இருக்குது. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து பார்த்தோன்னா வரம்பில்லா அதிகாரம் வந்து பார்த்தோன்னா இருக்குது. அந்த அதிகாரத்தை வந்து பார்த்தோன்னா பயன்படுத்தி ஒரு ஆட்சி முடியறதுக்கு முன்னாலே, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாலே எப்போ வேணாலும் வந்து பார்த்தோன்னா எலெக்ஷனை அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தோன்னா பண்ண முடியும். அதுக்கு ரைட்ஸ் வந்து பார்த்தோன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஸோ இந்த இயர் எண்டே வந்து பார்த்தோன்னா பாண்டிச்சேரி ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் சட்டசபை வந்து பார்த்தோன்னா தேர்தலை நீங்கள் பார்க்கலாம். நவம்பர் டிசம்பர்லேயே வந்து பார்த்தோன்னா நீங்கள் பார்க்கலாம். அதோடைய அப்படியே முதல் கட்டம் இரண்டாம் கட்டம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா போயிட்டு ஜனவரி மாதத்துக்குள்ளேயே வந்து பார்த்தோன்னா எல்லாம் முடிஞ்சிருங்களே. அடுத்த வந்து பார்த்தோன்னா யார், அடுத்து யார் வந்து பார்த்தோன்னா ஆட்சியில் உட்கார போகிறாங்க அப்படின்றது எல்லாமே இந்த புது வருஷத்துலேயே வந்து பார்த்தோன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ற மாதிரி ஜனவரி மாதமே வந்து பார்த்தோன்னா எல்லா விஷயங்களும் தெரிய வந்து பார்த்தோன்னா வந்துடும். சிம்பிளான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள் தான். இது நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. ஒவ்வொரு விஷயங்களும் சரி, இது நடக்க போகுதுன்னு அரசியல் இதெல்லாம் நடக்க போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் எதிர்பாராத திருப்பு முனைகளை கொடுக்கறதான் வந்து பார்த்தோன்னா அரசியலும் சரி, நம்மளுடைய சொந்த வாழ்க்கையும் வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் எதிர்பாராத ஒரு திருப்பத்தை ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்டு வந்து பார்த்தோன்னா இருங்க. நன்றிகள். சிவாய நமக. மொத்தத்தில் இந்த நாடு நல்லா இருக்கணும், நம்மளுடைய தமிழ் இனம் வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கணும், நம்மளுடைய தேசம் வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கணும், இந்த லோக மக்கள் எல்லாருமே நல்லா வந்து பார்த்தோன்னா இருக்கணும். அதற்கேற்ற வந்து பார்த்தோன்னா தலைமை எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தோன்னா வீற்று வந்து பார்த்தோன்னா இருக்கணும். ஸோ நம்ம எந்த பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா இருக்குமோ, இந்த ஐபிஎல் டீம் மாதிரி தான் நம்ம எந்த பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, ஆப்போசிட் பார்ட்டியை வந்து பார்த்தோன்னா துவம்சம் பண்ணி வந்து பார்த்தோன்னா எடுத்துருவோமே. அதில் எந்த வித மாற்று கருத்தும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா இறங்கியாச்சு. ஸோ இது எல்லாமே முருகப்பெருமானுடைய ஆணைக்கிணங்க. நான் திரும்பவும் சொல்கிற ஒரு விஷயங்கள், இறைவன் என்ன சொல்கிறாரோ அதோடைய சொல் பேச்சை கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நடங்க. உங்களுடைய உள்ளுணர்வு உங்ககிட்ட பேசும். ஸோ அந்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நடந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக எந்த ஒரு பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாலும் சரி, அதிலிருந்து எல்லாத்தையும் அவரே சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பார். அடிக்கடி நான் எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிற ஒரு இது போகிற ஒரு விஷயம் என்னென்னா, கடவுள் நம்மளுடைய படகுல இருக்கார் அப்படின்றதுக்காக புயலே வராது அப்படின்ற அர்த்தம் கிடையாது. ஆனால் எந்த புயலாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய படகை மூழ்கடிக்க முடியாது அப்படின்றது தான் வந்து உன்னதமான உண்மை. அதை நான் உணர்ந்து கொண்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன். நன்றிகள். நல்லதாகவே நடக்கட்டும். புதுடெல்லியை வந்து பார்த்தீங்கன்னா சந்திப்போம். நன்றிகள்.